வணக்கம். குறிஞ்சிப்பாட்டில் கபிலர் குறிப்பிட்டுள்ள தொன்னூற்றி ஒன்பது வகையான பூக்கள்: காந்தல், ஆம்பல், கோடல், சேடல், செம்மல், சூரல், வேரல், அதிரல், நெய்தல், ஞாழல், மௌவல், உந்துள், அனிச்சம், அடுப்பம், எருளம், வகுளம், கருவிளம், கூவிளம், கூவிரம், ஆரம், பாரம், பீரம், சிந்துவாரம், வடவனம், குடசம், பலசம், இலவம், தலவம், பிடவம், மரவம், மரதம், நறவம், நரந்தம், குரவம், குருந்தம், தேமாம், திலகம், தனக்கம், கோங்கம், போங்கம், நாகம், புன்னாகம், சண்பகம், பித்திகம், சிறுபூளை, செருவிலை, குவளை, கருங்குவளை, குறுக்கிளை, கஞ்சன்புல்லை, மணிச்சிகை, புன்னை, தும்பை, தில்லை, முல்லை, பாலை, வாகை, கால்வை, கைதை, கரந்தை, எருவை, அவரை, ஆவிரை, வளை, வாழை, தாழை, தாமரை, ஈங்கை, வேங்கை, கொன்றை, பகன்றை, குறிஞ்சி, காஞ்சி, வஞ்சி, வெட்சி, நந்தி, செருந்தி, பிண்டி, தோன்றி, வள்ளி, சுள்ளி, வாணி, பயணி, அத்தி, குருகத்தி, குளவி, கொகுடி, குறுநறுங்கண்ணி, நள்ளிருநாரி, செங்கொடுவேரி, சிறுசெங்குரலி, செங்கருங்காலி, பாதிரி, பசும்பிடி, துழாய், பாங்கர், காயா, மாம்பு, புழுகுப்பூ.
சரி சூப்பர்.
நன்றி.